Hi all, welcome to Food for All. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான வெஜிடேரியன் ஸ்பெஷல் Mushroom biryani தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் லிமிட்டட் அமௌண்ட் யூஸ் பண்ணாலே போதும், பிரியாணி டேஸ்ட்டாக தான் வரும். ரொம்ப சேர்க்க சேர்க்க அது அன்ஹெல்த்தியாக தான் மாறும். இப்போது எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. அதில் நம்ம எல்லாமே ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கூடவே நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வதக்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் பிரியாணிக்கு அந்த டேஸ்ட்டே வரும். அது நல்லா கிரேவி மாதிரி வதங்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி புதினா நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணெய் கூட சேர்த்து வதக்கும் போது நல்ல ஃப்ளேவர் நல்லா ரைஸ்லலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா சேர்த்து பண்ணும்போது பிரியாணியோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மீட் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோன்னா அந்த மீட்லேருந்து வர ஸ்மெல் எதுவுமே வராது. இப்போ நான் இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் மஷ்ரூமை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். மஷ்ரூமில் உள்ள தண்ணி வற்றுனதுமே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மஷ்ரூம்லேருந்து நிறைய தண்ணி விடும். அது வற்றுனதுக்கப்புறம் ஆட் பண்ணால் பிரியாணி குழையாமல் இருக்கும். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள், கூடவே நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்துட்டு எப்போதுமே மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் பண்ணணும், இல்லாட்டி ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டே கால் கப்பு போல் மட்டும் தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா மஷ்ரூம்லேருந்து ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் ரெண்டே கால் கப் தண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுமே அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்ட கிளிப்பிங் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு ட்ரைன் ஆனதுக்கப்புறமா நல்லா நம்ம போட்ட அரிசிலாம் மேலே தெரியணும். அதுக்கப்புறமா ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி போட்டை வச்சுட்டு ஒரு வெயிட் வச்சு தம் போட்டுடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான Mushroom biryani ரெடி ஆயிரும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.